ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ், அதாவது கர்ப்பிணிகளுக்கு வர சுகர், அது வந்து பேபி அஃபெக்ட் பண்ணது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம நார்மலை தெரிஞ்சுக்கணும். இது ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ் நார்மல். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஒரு வாழைப்பழம் இல்லை எக்கோ ஏதோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து வயிற்றுக்குள்ளே போகும். வயிற்றுக்குள்ளே போனோன்னே வயிறுக்கு கீழே இந்த பேன்க்ரியாஸ்ன்னு ஒரு கிளாண்ட் இருக்குது. அதுதான் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து நார்மல் இன்சுலின். இந்த இன்சுலின் இருந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் வந்து மசில்லையோ பேபிக்கோ பிரெயினுக்கோ எங்கேனாலும் போகும். ஸோ இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டினால தான் இந்த குளுக்கோஸை வந்து ஒரு கட்டுப்பாடோடு வைக்க முடியுது. அப்போ பேபி என்ன ஆகும்? பேபிக்கு வேணுங்கிற அடிக்குவேட்டான குளுக்கோஸ் வந்து பேபிக்கு போகும். நார்மல் ஃபீட்டல் க்ரோத். அது மாதிரி அடிக்குவேட்டான குளுக்கோஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக பேபியோட க்ரோத் நார்மலாக ஆகும். 100ல் 50 பேருக்காவது அவங்க இன்கேஸ் அதிகம் சாப்பிட்டா கூட பேபி எந்த விதத்திலும் அஃபெக்ட் ஆகாது. பட் பாக்கி இருக்கிற 50 பேருக்கு இதுக்குள்ளே வந்துடுறாங்க. இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்கன்னா, இந்த பேபியில் இருக்கிற ப்ளசண்ட்டானாலேயோ இல்லை உடம்புல இருக்கிற இன்ஃபெக்ஷன்னாலேயோ இந்த இன்சுலின் அது வந்து ஒரு விதமான ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகிடுது. அதாவது ஸ்மூத்தாக ரோட்டில் போகிறது இந்த பக்கம், இது கரடு முடுமான ரோட்டில் போகிற மாதிரி. ஸோ இவங்க சாப்பிட்ட அதே பிஸ்கெட்டோ இல்லை வாழைப்பழமோ இல்லை எக்கோ சாப்பிட்டா இந்த பேன்க்ரியாஸ் வந்து அதே இன்சுலின் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் அதோட இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து அவ்வளோ பக்காவாக வேலை செய்கிறது கிடையாது. அது வேலை செய்யாதனால ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் அதிகம் இருக்குது. அந்த குளுக்கோஸ் அதிகம் இருக்கிறனால க்ரோத் ஹார்மோன் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்குது. இது வந்து க்ரோத் ஹார்மோனும் பிளசன்டல் எதுவும் பிளசன்டாலேருந்து வரும். இது வரனால இந்த பேபிக்கு அடிக்குவேட்டான குளுக்கோஸ் போகாமல் மேலேயும் கீழே மேலேயும் கீழே போகும். ஸோ மேலேயும் கீழே போகிறனால பேபியோட க்ரோத் வந்து பாதிப்படையுது. அதாவது க்ரோத் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தோணும். பட் நஞ்சு சம்டைம்ஸ் பெருசாயிரும், இல்லை பேபி சுற்றி இருக்க ஃப்ளூயிட் அதிகமாயிரும், இல்லை பேபியோட க்ரோத் வந்து தலை ஒரு மாதிரி இருக்கும், ஷோல்டர் கொஞ்சம் பெருசாகிடும், கொஞ்சம் தான் மைன்யூட்டாக பெருசாகும். அதுதான் நம்ம மேக்ரோசோமியாங்கிறோம். ஸோ இன்சுலின் நார்மலாக இருக்கிறது ஹெல்த்தி உமன் 50% ஆஃப் உமன். பாக்கி இருக்கிற இவங்களுக்கு இன்சுலின் வந்து இன்ஃபெக்ஷன்னாலேயோ இல்லை பேபி பிளசண்டா நஞ்சிலேருந்து வர சில ஹார்மோன்ஸ்னாலேயோ அந்த இன்சுலின் ஃபால்ட்டி இன்சுலின், அதாவது கெட்ட இன்சுலின் ஆகிடுது. அப்போ அந்த எவ்வளோ சாப்பிட்டோமோ அதை குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணாமல் ரத்தத்திலே இருக்கனால பேபி அஃபெக்ட் பண்ணுது. இதனால் மொதல் 6 வாரத்துக்குள்ளே மிஸ்கேரேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்கும். அதே 12 வாரத்துக்குள்ளே பேபிக்கு வந்து அப்நார்மல் எம்பிரியோபத்தின்னு சொல்லுவோம். ஸோ பேபிக்கு நிறைய மல்டிபிள் அனாமலிஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம அபார்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை குறப்பிரசவம் ஆக வாய்ப்புகள் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பேபி வந்து ஒரு 9 மாதம்.
அந்த மாதிரி சில காரணங்கள் இருக்குது. அதனால் ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பேபியை சேஃபாக டெலிவரி பண்ண முடியும், பேபியும் ஹெல்த்தியாக இருக்கும். கோவப்படுறது என்னது? நம்ம மற்றவங்க பண்ண தப்புக்காக நம்மளை பனிஷ் பண்ணிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி சுகர் பேஷண்ட்டு வயிற்றுல பாப்பா இருக்கும்போது கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு சாப்பிட்றது பாப்பா மேலே நீங்கள் கோவப்படுற மாதிரி. ஸோ உணவு வந்து ரொம்ப முக்கியம். ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ்க்கு பெஸ்ட் டயட் என்னன்னு சொல்கிறேன். இட்லி, தோசை, வடை, வடை எந்த வடைனாலும் சாப்பிடுங்க. ரசம் வடை, அந்த வடை, இந்த வடை, நிறைய வடை இருக்குது. எல்லா வடையும், சுண்டல், எல்லா சுண்டல்களும், பிரெட் ஆம்லெட் சாப்பிட்லாம். தோசை வகைகள், எல்லா தோசை வகைகளும், சாம்பார் நிறையா இருக்கணும், தயிர் நிறையா இருக்கணும். இதுதாங்க உங்கள் மார்னிங் டிஃபன். ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ்க்கு உணவு தான் first and foremost treatment. Gestation diabetes அதாவது பிரசவத்தில் சுகர் இருக்கிறவங்க மூணாக பிரிக்கலாம். ஒன்று டயட் கண்ட்ரோல், உணவு மாத்திரம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணாலே சுகர் கண்ட்ரோல் ஆகிடும். அது நம்பர் 1. அவங்களுக்கு HbA1c நார்மலாக இருக்கும், 6.5 to 7க்குள்ளே இருக்கும், இல்லை அதோட கம்மியாக இருக்கும், அதான் நார்மல். ரெண்டாவது HbA1c கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 7க்கு மேலே இருந்து 10க்கு கீழே இருக்கிறது வந்து செகண்ட் இது. அவங்களுக்கு டேப்லெட்ஸும் வேணும், ரெகுலர் செக்கப்பும் வேணும், எக்ஸசைஸும் வேணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். 10க்கு மேலே இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் உங்களுக்கு இன்சுலின் தேவை. சிலவங்களுக்கு ரேண்டமாக சுகர் மேலேயும் கீழே மேலேயும் கீழே போயிட்டு இருக்கும், அது பேபிக்கு ஊனமுற்ற பேபியாக பிறக்கிறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எராட்டிக்காக பிளட் சுகர் இருக்கிறவங்க டயட்டை 100% கண்ட்ரோல் பண்ணணும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டுட்டு ஒரு நல்ல டயட்டீஷியன் பார்த்து 3 நேரமாக அவங்க சொல்கிறத கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகும். ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ் லஞ்சுக்கு என்ன சாப்பிடலாம்னு சொல்கிறேன். மதிய உணவுக்கு, மதிய உணவு கட்டாயம் 300 கிராமாவது வெஜிடபிள்ஸ் இருக்கணும். வெஜிடபிள்ஸ் நான் சொல்கிறது எல்லா வெஜிடபிள்ஸ், நம்ம ஊரில் கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் வரிசையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வெஜிடபிள்ஸ் தான். அது 300 கிராம் டெய்லி இருக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் கிழங்கு சேர்த்துக்கலாம், ஆனால் தோலோடு இருக்கணும். கேரட்டாக இருந்தாலும் உருளைக்கிழங்கா இருந்தாலும் தோலோட ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிடணும், தப்பு கிடையாது. எக்கு கட்டாயம் லஞ்சுக்கு மஸ்ட்டு. ஏதாவது ஒரு நான் வெஜிடேரியன், அதாவது சிக்கன், ஃபிஷ்ஷு, எறா, மட்டன், பீஃபு, போர்க்கு எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை லஞ்சுக்கு வந்து ஒரு 1 2 பீஸ் கோழி முட்டை சைஸ்க்கு இருந்துச்சுன்னா that is best for gestation diabetes. வெஜிடேரியனா அவங்களுக்கு வெறும் பருப்பு வகைகள் தான் பெஸ்ட்டு. கீ சேர்த்துக்கோங்க, நெய் சேர்த்துக்கோங்க, தயிர் சேர்த்துக்கோங்க, பட்டர் எடுத்துக்கோங்க. ஏன் எல்லா பயிர் வகைகளும் லஞ்சுக்கு இருக்கணும் கட்டாயம். ஸோ வெஜிடபிள்ஸு ப்ளஸ் இதான். சைடை ஒரு கைப்பிடி சாதம் இருக்கலாம், இல்லை ஒரு கைப்பிடி மில்லட்டு தானிய வகைகள் எதனாலும் இருக்கலாம். சப்பாத்தி இருந்தால் ஒரு சப்பாத்தி சாப்பிடலாம். இதுதான் ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸோட லஞ்ச். ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸில் சுகர் எப்பப்பெல்லாம் செக் பண்ணணும்னு சொல்கிறேன். காலையில் எந்திரிச்சோன்னா ஃபாஸ்டிங் சுகர் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள், சிலவங்களுக்கு டெய்லியும் எடுக்கிற மாதிரி இருக்கும். கற்றுக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவாக மிஷின் சொல்லியிருப்போது. அது ஒரு வீடியோ ஒரு நாள் போடுறேன், நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ரெண்டாவது, சாப்பிட்டு முடிச்சு 1.5 மணி நேரம் கழித்து ஒருக்க செக் பண்ணுங்கள். ஜாஸ்தி இருக்கா நல்லா வாக் பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுங்கள். ஹாஃப் அன் ஹவரில் சுகர் குறைஞ்சிருங்க.
வெறும் டேப்லெட்ஸும் இன்ஜெக்ஷன் தான் ஜாஸ்தி நம்பணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் மசில் தான், உடம்புல இருக்க மசிலும் போனும் சுகர் அப்படியே அப்படி உறிஞ்சிரும். அதனால் வாக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டெப்ஸு ஒரு 15-20 ஸ்டெப்ஸு கிடுகிடுன்னு ஏறுங்க, கிடுகிடுன்னு இறங்குங்க. இதெல்லாம் வந்து சுகரை குறைக்கிறதுக்குள்ள மெத்தட்ஸ். அதிலெல்லாம் தயங்காதீங்க. சுகர் நல்லா குறைஞ்சாதான் பேபி ஊனமுற்றம் இல்லாமல் நல்லபடியாக பிறக்கும். ஜெஸ்டேஷன் டயபிட்டிஸ் நைட் என்ன சாப்பிடலாம்னு சொல்கிறேன். நைட்டு முடிஞ்ச அளவு ஒரு 7 மணிக்கே சாப்பிட்ருங்க. 7 மணிக்கு அப்புறம் சாப்பிட்றது வந்து நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ 7 மணிக்கு கரெக்டாக சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க. மெயினாக ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் கட்டாயம் இருக்கணும். ஃப்ரூட்ஸ் கட்டாயம் சாப்பிடலாம். அது தோலோடு சாப்பிடணும். ரொம்ப பழுத்தது வேண்டாம், செமி பழுத்தது இல்லை காயா, மாங்காய் வந்து மாங்காய் மாம்பழத்தை விட நல்லது. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு 1.5 ஹவர்ஸ் கழிச்சு சுகர் செக் பண்ணிவிட்டு படுங்க. சுகர் செக் பண்ணாமல் படுக்காதீங்க. சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் டாக்டரை பார்த்து மேபி கொஞ்சம் இன்சுலின் தேவைப்படும், மேபி அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்படும். பேபிக்கு நைட்டு 7 o'clock மீல்ஸ்க்கு அப்புறம் ஒன்றும் தேவைப்படாது. 7 o'clock சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் தேவைப்படாது. மிட் நைட்டில் உங்களுக்கு பசி இருக்குது, சுகர் கம்மியாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு சூப்பரான midnight snack, only for gestation diabetes. வேறு எல்லாரும் மிட் நைட் ஸ்நாக் எடுக்காதீங்க. மிட் நைட் ஸ்நாக் நமக்கு தேவையில்லை. ஜெஸ்டேஷன் டயபிட்டிஸ் சுகர் வந்து சம்டைம்ஸ் மெடிசன்னால குறைஞ்சிரும். அதுக்காக அவங்களுக்கு வந்து ஒரு 4 முந்திரி பருப்பை நைட் முழிச்சிங்கன்னா சாப்பிடுங்க. ரெகுலராக 4 முந்திரி பருப்பு சாப்பிடுங்க. உங்கள் பேபிக்கு ரொம்ப ஹெல்த்தி, அது நல்ல சுகரை மெயின்டைன் பண்ணும். அது நார்மல் டெலிவரிக்கு பெரினியல் மசாஜ் வச்சு கேட்டிருந்தீங்க. அதாவது பெரினியல் மசாஜ்னா என்னது? பிரசவ பாதையில் விரலை வச்சு நம்ம லைட்டாக மசாஜ் பண்ணுறது. நல்ல உங்களோட பிரசவ பாதையில் விஜயனான்னு சொல்கிறோம்ல, அதை உள்ளே விட்டுட்டு லைட்டாக மசாஜ் பண்ணுங்க. எப்படி இந்த மசிலுக்கு பைசப்ஸ்ன்னு சொல்கிறோமோ, இந்த மசில்ஸ் பைசப்ஸ் சொல்கிறோமோ, பிரசவ பாதையில் இருக்க மசில் பேர் லெவெட்டார் ஆனை. பேர் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த மசில் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சாதான் அந்த மசிலுக்கு தான், இந்த இடத்துக்காக கிடையாது. இந்த மசில் நல்லா நீங்கள் வந்து இது பண்ணி கொஞ்சம் விரிஞ்சி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. நல்லா மெதுவாக மசாஜ் பண்ணலாம். சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் சாதாரண கையை நல்லா கழுவிட்டு சாதாரண தண்ணியை வச்சு உள்ளே வந்து கையை லெஃப்ட் ஹேண்ட் இப்படி வச்சுட்டு மெதுவாக இப்படியே லைட்டாக மசாஜ் பண்ணுங்க. மெதுவாக இப்படி பண்ணுங்க. மெதுவாக இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்குற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்க. நல்லா இப்படி அந்த மாதிரி நல்லா இப்படி பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பெட்டில் உட்காந்து கூட பண்ணலாம். ஸோ படுத்துட்டு ரூமில் லாக் பண்ணிவிட்டு நீங்களே பண்ணுங்கள். டெய்லி ஒரு 5 to 10 times பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் பிரசவ பாதையில் இருக்கிற மசில்ஸு ஸ்கின் எல்லாம் சாஃப்டாகி டெலிவரி அப்போ கிழிஞ்சு போகாது, எபிசியாட்டமும் தேவைப்படாது. ஸோ பெரினியல் மசாஜ் ரொம்ப நல்லது. வெக்கப்படாமல் பண்ணுங்கள். உங்கள் உடம்பு தயக்கப்பட வேண்டாமே.